ஹலோ மக்களே, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் தீபாவளி சிறப்பாக கொண்டாடி இருப்பீங்கன்ட்டு நம்புகிறேன். எல்லாரும் என்னுடைய சேனல் எல்லாம் கடைசியில் தான் சொல்லுவாங்க, நான் முதல்ல சொல்கிறேன். என்னோட சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இன்றைய ஒரு சிறப்பு பதிவாக விநாயகர் வழிபாடு அப்படின்றத பற்றி நான் ஒரு சிறப்பு பதிவு போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா பிள்ளையார் அப்படின்னு சொல்லுவாங்க. பிள்ளையார் அப்படின்றதுக்கான ஒரு பெயர் எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காஞ்சி பெரியவரோட ஒரு பதிவு நான் படித்தேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. பார்வதிக்கும் ஆதிசிவனுக்கும் பிறந்தவர் தான் பிள்ளையார் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். இதில் ஒரு சின்ன கதை சொல்லுவாங்க. பார்வதி அம்மா குளிக்கும்போது அந்த இடத்துல காவலுக்கு வந்து ஒரு மஞ்சளை பிடிச்சி வச்சுட்டு காவலுக்கு போவாங்க. அது அவர் தான் வந்து பிள்ளையாராக வடிவெடுத்தாரு அப்படின்னு ஒரு சின்ன கதை படிச்சிருக்கேன். இது எந்த அளவுக்கு உண்மை? புராணங்கள் எல்லாம் நம்ம நம்ப தான் செய்யணும் இல்லையா? புராண கதைகள் எல்லாம். அப்படி ப அப்படி வந்தவர் தான் பிள்ளையார். இதை வந்து எல்லாரும் பார்த்துட்டு இந்த பிள்ளை யாரு பிள்ளை யாரு அப்படின்னு கேட்டதாகவும், அதனால தான் அவருக்கு வந்து பிள்ளையார்னு பெயர் வந்ததாகவும் காஞ்சி பெரியவர் பதிவில் வந்து நான் படித்தேன். அதை இந்த சமயம் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி விநாயகர் அப்படின்றதுக்கும் ஒரு பெயர் காரணம், அதுவும் அவரோட இதில் தான் பதிவில் தான் படித்தேன். என்னன்னா விநாயகர் நாயகர் அப்படின்னு சொன்னால் எல்லா விஷயங்களிலும் சிறப்பம்சம் வாய்ந்தவர், அவரை விட உயர்ந்தவர் இந்த உலகத்துல யாருமே கிடையாது அப்படின்றதுக்கான அர்த்தம் தான் அந்த நாயகர் அப்படின்னும். அதுக்கு முன்னாடி வி அப்படின்னு எதுக்கு நம்ம சொல்றோம் அப்படின்னா, அந்த வி என்றது இவர்தான் வந்து உயர்ந்தவர், இவர்தான் மேலானவர் அப்படின்றத குறிக்கிறது குறிக்கிறதுக்காக அந்த வி போட்டுட்டு எல்லாத்துலேயும் சிறப்பம்சம் வாய்ந்தவர்னு நாயகர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு விநாயகர் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதிவுல படித்தேன். இந்த சமயத்துல இதை வந்து உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்றேன். பொதுவாக விநாயகர் வழிபாடு நம்ம எதுக்காக பண்றோம் அப்படின்னா, நம்ம வந்து புதுசா ஒரு பூஜை பண்றோம். சிறப்பு பூஜை சிலர் வீட்டில் பண்ணுவாங்க. நவராத்திரிக்கும் சரி, இந்த லலிதா சகஸ்ரநாமம் படிக்கும் போதும் சரி, இல்லை வந்து சத்யநாராயண பூஜை பண்ணுவாங்க. அப்பயுமே வந்து விநாயகர் வழிபாடு தான் ஃபஸ்ட்டு நம்ம பண்ணிட்டு தான் அடுத்து நம்ம அந்த பூஜையை வந்து நம்ம பண்ணுவோம். அதே மாதிரி நம்ம வீடு புதுசாக கட்டி ஒரு கிரக பிரவேசம், புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம், புது கணக்கு ஆரம்பிக்கிறோம், இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து முதல்ல நம்ம விநாயகர் வழிபாடு தான் நம்ம பண்ணுவோம். இந்த விநாயகர் வழிபாடு அப்படின்னும் போது இந்த மா இந்த பூஜையை விட ஒரு சிறப்பு அம்சம் வாய்ந்த வழிபாடுன்றது எதுவுமே கிடையாது. இது வந்து எனக்கு தெரிஞ்சு நிறைய விஷயங்கள் வந்து நம்ம நம்மளால இந்த விஷயம் முடியவே முடியாது, இது இந்த விஷயத்துல நம்மளால ஜெயிக்கவே முடியாது அப்படின்ற விஷயங்கள் கூட இந்த விநாயகர் வழிபாடுல வந்து சக்சஸ் ஆகும், கண்டிப்பா சக்சஸ் ஆகும். பொதுவா சொல்லணும்னா, குறிப்பா முக்கியமா சொல்லணும் அப்படின்னா நம்மளோட தலை விதியையே வந்து இந்த விநாயகர் வழிபாடு மாத்தும். நான் இதை எப்படி இவ்வளோ உறுதியா சொல்றேன்னா, எனக்கு வந்து நிறைய அனுபவங்கள் இந்த விநாயகர் வழிபாடுல நிறைய அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கு. அந்த அனுபவத்தினால, அந்த ஒரு பாசிட்டிவான அனுபவத்தினால இதை வந்து நான் எல்லாருக்கும் சொல்லணும், எல்லாருக்கும் ஷேர் பண்ணணும். நீங்களும் இந்த வழிபாடு பண்ணி உங்களால முடியாத காரியங்கள், தடைப்படுற காரியங்கள் எல்லாத்துலேயுமே வந்து வெற்றி அடையணும் அப்படின்றது நோக்கத்துல தான் இந்த பதிவை வந்து நான் போடுறேன். இப்போ நான் சொல்லலைன்னா கூட உங்க எல்லாருக்குமே வந்து பொதுவாக விநாயகர் வழிபாடு எல்லாருக்குமே தெரிஞ்சுதான் இருக்கும். ஏன்னா எல்லாருமே ஒரு காரியம் ஸ்டார்ட் பண்ணும்போது விநாயகர் வழிபட்டுட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. பிள்ளையாரை பொறுத்த வரைக்குமே வந்து அவர் எதில் பிடிச்சி வச்சாலும், ஒரு சாணம் அதில் பிடிச்சி வச்சாலும், ஒரு மஞ்சளில் பிடிச்சி வச்சாலும், ஒரு களிமண்ணில் பிடிச்சி வச்சாலும் அதில் வந்து அவர் வந்து ஆவாகனம் ஆயிடுவார் அப்படின்றது ஒரு ஐதீகம். அது உண்மையும் கூட. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பாசிட்டிவாக நடக்கும். அதனால விநாயகர் காலை வந்து கெட்டியாக பிடிச்சிட்டு உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும், எந்த குறைகள் இருந்தாலும் நீங்கள் அவர்கிட்ட சொல்லி வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவர் நீங்கள் நினைச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு வெற்றியை கண்டிப்பாக கொடுப்பாரு. உங்கள் காரியங்களை நிறைவேற்றி கொடுப்பாரு. இதுக்கு ஒரு சின்ன உதாரணமாக வந்து நான் ஒரு கதை ஒன்று சொல்கிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊரில் ஒரு குடியானவர் இருந்தார். குடியானவர்னா ரொம்ப ஏழை. அவருக்கு வந்து கண்ணு தெரியாது. கண்ணு தெரியாது அண்டுக்கு வந்து அவருக்கு ஒரு பையன் இருக்காரு. அந்த பெரியவருக்கே வந்து ஒரு அறுபது வயசு ஆகுது. மனைவி இருக்காங்க, ஒரு பையன் இருக்கார். பையனுக்கு வந்து முப்பத்தஞ்சு வயசு ஆகியும் கல்யாணமே ஆகலை. ஏன் கல்யாணம் ஆகலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வறுமை. வறுமைக்கு வறுமையாக இருக்கிறவங்களுக்கு யாருமே பொண்ணு கொடுக்கறதுக்கு கொஞ்சம் யோசிப்பாங்க தானே. நம்ம வீட்டில் கஷ்டப்படுற பொண்ணாக இருந்தால் கூட புகுந்த வீட்டில் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே யோசித்து பொண்ணு கொடுப்பாங்க. அந்த வறுமை காரணமாக நம்ம பொண்ணு இந்த வீட்டில் கொடுத்தா நம்ம பொண்ணு இங்கே கஷ்டப்பட்டது போதாதுன்னு அங்கேயும் போய் கஷ்டப்படும் அப்படின்ற ஒரு ரீசன் நிறைய பேர் அவங்களுக்கு வந்து பொண்ணு கொடுக்கல. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்பாவுக்கு வந்து கண்ணு தெரியாது. நம்ம வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தா பிறக்கிற குழந்தைக்கும் பரம்பரை வியாதியாக இருந்தால் அவங்களுக்கும் கண்ணு தெரியலன்னா என்ன பண்ணுறது அப்படி ஒரு ரீசனுக்காக வந்து பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இந்த ஒரு விஷயம் வந்து அந்த பெரியவருக்கு வந்து ரொம்ப மனசு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நம்ம தான் வந்து இப்படி கண்ணு தெரியாமல் கஷ்டப்படுறோம் அப்படின்னு பார்த்தா நம்ம பையனுக்கும் நம்மளால் நமக்குள்ள பிரச்சனையினால நமக்குள்ள வறுமையினால இவருக்கு நம்ம பையனுக்கும் கல்யாணம் நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தமாக இருந்தார். அப்போ வந்து திடீர்னு வந்து அவருக்கு வந்து அவங்க தாத்தா சொன்ன ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வந்துச்சு. என்னன்னா, அவங்க தாத்தா வந்து எப்பவுமே வந்து அந்த காலத்துலலாம் அந்த ஆத்தங்கரையில் குளிப்பாங்க. குளிச்சுட்டு ஆத்தங்கரை ஓரமாக எப்பவுமே ஒரு பிள்ளையார் கோவில் இருக்கும் இல்லையா? அவங்க தாத்தா வந்து குளிச்சுட்டு ஒரு தேங்காய், வெத்தலைப்பாக்கு, பழம், மெயினாக அருகம்புல் இதெல்லாம் வந்து வச்சு பிள்ளையாருக்கு வந்து அவர் என்ன பிரார்த்தனையோ அதை வந்து வேண்டிக்கிட்டு சுற்றி வந்து அந்த சூர தேங்காய்னு ஒன்று உடச்சிட்டு போவார். நம்ம அது மாதிரி பண்ணால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து ஒரு யோசனை வந்துச்சு. அந்த யோசனை வரும்போது அந்த ஊரில் வந்து திடீர்னு வந்து ஒரு ஒரு ஞானி ஒருத்தர் வந்திருக்கிறதா வந்து அந்த ஊர் மக்கள் சொன்னாங்க. இந்த மாதிரி ஒரு ஞானி வந்திருக்காரு, அவர் வந்து நம்மளோட குறைகள் எல்லாம் போக்கி நமக்கு வந்து எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்மளோட பிரச்சனை எத்தனை இருந்தாலும் ஒரே ஒரு பிரச்சனையை மட்டும்தான் அவர்கிட்ட சொல்லணும், அந்த ஒரு பிரச்சனைக்கு மட்டும்தான் அவர் தீர்வு சொல்வாராம் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் பேசிக்கிறது இவர் காதில் விழுந்துச்சு. அப்போ இவர் என்ன யோசிக்கிறாருன்னா, நம்ம தாத்தா வந்து நம்மளுக்கு சொன்னார் பிள்ளையார் வழிபாடு, நம்ம வந்து பிள்ளையார்கிட்ட போயிட்டு முறையிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிக்கிறார். அவர் பிள்ளையார்கிட்ட போறாரு. பிள்ளையார் கோவிலுக்கு போயிட்டு, பிள்ளையார் கோயிலுக்கு போனாலே வந்து ஒரு தேங்காய், வெத்தலைப்பாக்கு, பழம், அருகம்புல் இதை வந்து மெயினாக வந்து பூஜிப்பாங்க பிள்ளையாருக்கு இல்லையா? பிள்ளையார்கிட்ட போறாரு. போயிட்டு அவர் வந்து பிள்ளையார்கிட்ட சொல்றாரு, பேசுறாரு பிள்ளையார்கிட்ட. பிள்ளையாரப்பா, எனக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்குது, எனக்கு மூணே மூணு பிரார்த்தனை இருக்குது. என்னன்னா, எனக்கு கண்ணு தெரியல, எனக்கு கண்ணு தெரியும், கண்ணு தெரியணும், அதே மாதிரி என்னோட வறுமை போகணும், என் பையனுக்கு கல்யாணம் நடக்கணும், இந்த மூணு பிரார்த்தனை எனக்கு இருக்குது. இந்த ஊருக்கு வந்து ஒரு ஞானி வந்திருக்காராம், எனக்கு வந்து அவர்கிட்ட மூணு மூணு கொஸ்ட் மூணு பிரச்சனைக்குமே வந்து எனக்கு தீர்வு கிடைக்கணும். ஆனால் அவர் வந்து ஒரு பிரச்சனைக்கு தான் தீர்வு சொல்வாராம். எந்த ஒரு பிரச்சனைக்கு தீர்வு சொன்னாலும் அது எனக்கு சிறப்பானதாக இருக்காது. அதனால் நீங்கள் தான் எனக்கு வந்து ஒரு நல்ல வழி சொல்லணும். எனக்கு வந்து இந்த மூணு பிரச்சனையும் தீர்ற மாதிரி, ஒரே கேள்வியில் அந்த மூணு பிரச்சனையும் தீர்ற மாதிரி எனக்கு வந்து நீங்கள் தான் வழிகாட்டணும், எனக்கு புத்தி கொடுக்கணும், என்னோட எனக்கு வந்து அந்த தெளிவை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளையார்கிட்ட இப்படி கொட்டிப்பாங்க இல்லையா, நெத்தி பொட்டில் கொட்டிக்கு கொட்டிக்கிட்டு தோப்பு கரணம் போடுறாரு. பொதுவாக உங்க எல்லாருக்குமே தெரியும், நம்ம பிள்ளையார்கிட்ட போனோம்னா நெத்தியில கொட்டிக்கிட்டு காது ரெண்டு காதையும் பிடிச்சிட்டு தோப்பு கரணம் போடுவோம். இதை வந்து நம்ம படிக்கிற பிள்ளைங்கள்லேருந்து எல்லாருமே போடுவோம். இதுக்கு என்ன ஒரு காரணம் அறிவியல் பூர்வமாக நிரூபிச்சிருக்காங்கன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் நான் சொல்கிறேன். தலையில் கொட்டிக்கும் போது என்ன ஆகும், இந்த இந்த இடத்துல கொட்டிக்கும் போது என்ன ஆகும்னா நம்மளுடைய நரம்பு மண்டலம்லாம் வந்து தூண்டப்பட்டு நிறைய ஞாபக சக்தியை கொடுக்கும். அத்தோட நம்மளுக்கு ஒரு அதீதமான ஒரு சக்தியை கொடுக்கும், புத்தி தெளிவை கொடுக்கும். அப்படின்றதுக்காக தான் வந்து இந்த தலையில கொட்டிக்கிறதுன்றதை அறிவியல் பூர்வமாகவே நிரூபிச்சிருக்காங்க. அதே மாதிரி தோப்பு கரணம் அப்படின்றது இந்த பெயர் காரணம் என்னன்னா, தோப் ஆக்சுவலாக இது வந்து தோப்பிற் கரணம் அப்படின்னு தான் சொல்லுவாங்களாம்.
தோப்பு அப்படின்றது வந்து நம்மளுடைய காது, கரணம் அப்படின்றது உட்காந்து உட்காந்து எந்திரிக்கிறோம் இல்லையா, அதுக்கு பேர் தான் கரணம். இது ரெண்டும் சேர்த்து தான் தோப்பிற் கரணம் அப்படின்றத தோப்பு கரணம் தோப்பு கரணம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அப்படியே அந்த பெயர் மாற்றம் வந்துருச்சு. இந்த காது பிடிச்சிட்டு த தலையில கொட்டிட்டு நம்ம தோப்பு கரணம் போடும்போது நம்மளுக்கு நல்ல ஞாபக சக்தியையும் நம்ம நம்மளுக்கு ஒரு விஷயம் நமக்கு எந்த வகையில நம்ம தீர்க்கலாம் அப்படின்றத ஒரு புத்தி சாதுர்த்தியம் கொடுக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த ரெண்டு விஷயம் வந்து நம்ம பிள்ளையார்கிட்ட பண்றோம். அதே மாதிரி இந்த பெரியவர் என்ன பண்றாரு, தலையில குட்டிட்டு தோப்பு கரணம் போட்டு பிள்ளையாரை மூன்று முறை வலம் வந்து சூரத்தேங்காய் உடைச்சிட்டு, நீங்க தான் எனக்கு வந்து வழி காட்டணும், அந்த ஞானி கிட்ட போயிட்டு என்னுடைய பிரச்சனை தீரணும், நீங்க தான் வழி காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரேயர் வச்சுட்டு போயிடுறாரு. ப்ரேயர் வச்சுட்டு போயிட்டு என்ன பண்றாரு, சரி நம்ம ஒரு ரெண்டு நாள் கழிச்சு நம்ம வந்து அந்த ஞானியை போய் பார்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்றாரு. அன்னைக்கு அவர் தூங்கும்போது அவருக்கு வந்து கனவு ஒன்று வருது. அந்த கனவு என்னன்னா, கோவில்ல அவர் இருக்கிற மாதிரியான ஒரு கனவு. அவர் கோவில்ல இருக்கிற மாதிரியும் அவருக்கு இந்த ஞானி கிட்ட போய் நீ எப்படி பேசணும், நீ இப்படி பேசுனீன்னா உன்னுடைய பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அசிரீரி வந்து அவருடைய கனவுல கேக்குது. கேட்டவுடனே அவர் வந்து முழிச்சிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. எப்படி நம்ம பிள்ளையார்கிட்ட கேட்டவுடனே நம்மளுக்கு வந்து இந்த இந்த மாதிரி கேளு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு அறிவுரையை கொடுத்துருக்காரு பிள்ளையாரு, நம்ம அதே மாதிரி அந்த ஞானிக்கிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து மறுநாள் ஞானியை பார்க்க போறார். ஞானிக்கிட்ட போயிட்டு எனக்கு வந்து ஒரு மூணு பிரச்சனை இருக்குங்க சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்ப அந்த ஞானி சொல்றாரு, உனக்கு எத்தனை பிரச்சனை இருந்தாலும் நான் ஒரு பிரச்சனைக்கு தான் வந்து தீர்வு சொல்ல முடியும் என்னால, அப்படிதான் இது வரைக்கும் நான் எல்லாருக்கும் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நான் சொ அதுக்கு இவர் சொல்றாரு, இல்லை நான் வந்து உங்ககிட்ட ஒரே ஒரு கொஸ்டின் தான் வந்து நான் உங்ககிட்ட நான் கேட்க போறேன். சொல்லும்போது அவர் என்ன சொல்லி கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இப்போ அவர் கேள்வி கேட்கிறாரு. எப்படி கேட்கிறாருன்னு பாருங்க. அவரோட மூணு தேவை, ஆனா ஒரே கொஸ்டினா கேட்கிறாரு. எப்படி கேட்கிறாருன்னு பாருங்க. இவர் சொல்றாரு, என்னோட அரண்மனை பால்கனியில இருந்து நானும் என் மனைவியும் என்னுடைய அரண்மனை நந்தவனத்தில் என்னுடைய மகன் அவனுடைய மனைவி பேரனுடன் விளையாடி கொண்டிருப்பதை நான் பார்த்து மகிழ வேண்டும் அப்படின்னு கேட்கிறாரு. நல்லா யோசிங்க இந்த கொஸ்டினை. என்னோட அரண்மனையில இருந்து அப்படின்னு சொல்லும்போது இவரோட அந்த அந்த இடத்துல இவருடைய வறுமை போச்சு. என்னுடைய மனைவியுடன் சேர்ந்து என் மகன் மனைவி பேரனோ பேரனோட விளையாடுறத நான் வந்து பார்க்கணும் அப்படின்னும் போது, பார்க்கணும் என்போ சொல்லும்போது அவருடைய கண் பார்வை சரியாயிடுச்சு. அதே மாதிரி மனைவி பேரனோட மகன் விளையாடுறத பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அவரோட மூணு தேவை, அவருக்கு கண்ணு பார்வை வரணும், அவருடைய வறுமை போகணும், அவருடைய மகனுக்கு திருமணம் ஆகணும். இந்த மூணு கேள்வி தான் அவருக்கு. ஆனா மூணு கேள்விக்கு அங்க சொல்யூஷன் கிடையாது. அப்போ ஒரே கேள்வியா கேட்கணும். இந்த கேள்வியை கேட்க சொல்லி தான் பிள்ளையார் வந்து அவருக்கு கனவுல வந்து அசிரீரியா சொன்னதா வந்து அவர் வந்து சொன்னார்.
இப்ப பாருங்க, அந்த ஏழை பெரியவரோட மூணு கொஸ்டின், மூணு தேவைகள், மூணு கொஸ்டினா இல்லாம ஒரே கொஸ்டின்ல அவரோட மூணு தேவைகளும் நிறைவேறிடுச்சு. அந்த மாதிரியான ஒரு புத்தி சாதுரியத்தை வந்து பிள்ளையார் வந்து அவருக்கு சொல்லி கொடுத்துருக்காரு பாருங்க. இதனாலதான் சொல்றது அந்த தலையில கொட்டிக்கிறது, தோப்பு கரணம் போடுறதெல்லாம் அந்த புத்தி சாதுரியத்தையும் அந்த தெளிவையும் வந்து பிள்ளையார் வந்து நம்மளுக்கு கொடுப்பார்.
இது வந்து நான் ஒரு பதிவுல தான் படித்தேன் இந்த கதை. பார்த்தீங்கன்னா அந்த பதிவுல என்ன போட்டிருந்தாங்கன்னா, இது வந்து ஒரு ஒரு ஊர்ல, ஒரு ஆந்திரா பக்கத்துல இது வந்து ஒரு உண்மையா நடந்த கதை அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. இது உண்மையா இருந்தாலும் கதையாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நம்மளுடைய பிரார்த்தனை உண்மையாக ஆத்மார்த்தமாக நம்ம விநாயகரை வந்து காலை பிடிச்சிட்டு அவரை வந்து வழிபாடு பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுடைய தேவைகளும் நம்மளுக்கு நிறைவேறாத ஆசைகள் இருந்தாலும் நிறைவேறாத பிரச்சனைகள் இருந்தாலும் கண்டிப்பா வந்து இந்த மாதிரி அவரை பிடிச்சிட்டு நம்ம பூஜை பண்ணும்போது கண்டிப்பா எல்லாமே சரியாகும். நான் வந்து நிறைய விஷ் நிறைய இடத்துல கண்டிப்பா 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 சொல்றேன் அப்படின்னா ரீசன் என்னன்னா, என்னுடைய அனுபவத்துல நிறைய நான் இது இது அனுபவிச்சிருக்கேன். நான் இந்த இந்த ஒரு அனுபவம் என்னுடைய வாழ்க்கையில நான் எதுக்கு இவ்வளவு உறுதியா சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னுடைய வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு சிறப்பான அனுபவம் நடந்திருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் என்னுடைய பெரிய பையனுக்கு கல்யாணம் பண்றதுக்கு நாங்க பொண்ணு பார்த்து ஜாதக பொருத்தெல்லாம் பார்த்தோம். ஜாதகம்லாம் ரொம்ப நல்லா பொருந்தி இருக்கு, எல்லா அம்சமும் இருக்கு, குழந்தை பாக்கியமும் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா குழந்தை பாக்கியம் மட்டும் கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அந்த லேட் ஆகும் அப்படின்னும் போது அது எனக்கு கொஞ்சம் மனசுக்கு நெருடலாகவும் கொஞ்சம் மனசு கஷ்டமாகவும் இருந்துச்சு. அப்போ வந்து நான் என்ன பண்ணேன், கடவுள்கிட்ட தானே எப்பவுமே நம்ம வந்து பேசுவோம். முக்கால்வாசி யார் எப்படியோ தெரியாது, நான் வந்து என்னோட குறைகள் எல்லாமே ஃபர்ஸ்ட் என்னோட இஷ்ட தெய்வமான அம்மா கிட்ட தான் சொல்வேன். நான் அப்படி வந்து பேசிட்டு இருக்கிறப்ப எனக்கும் இந்த மாதிரி தான் ஒரு கனவு வந்துச்சு. இந்த மாதிரி அவங்க கல்யாணம் பண்ணிட்டு சாந்தி முகூர்த்தத்துக்கு போகும் முன்னாடி பிள்ளையாருக்கு ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு நீ வந்து அவங்க சாந்தி முகூர்த்தத்துக்கு அமுச்சு வை அப்படின்றது எனக்கு ஒரு கனவுல இந்த மாதிரி தான் ஒரு அசிரீரியா வந்து எனக்கு ஒரு வாக்கு வந்துச்சு. அதே மாதிரி என் பசங்களுக்கு கல்யாணம் பண்ணிட்டு அன்னைக்கு ஈவினிங் வந்து நான் என்ன பண்ணேன், மறுபடியும் பசங்களை எல்லாம் குளிக்க வச்சுட்டு பிள்ளையாருக்கு வந்து பால் தேன் இது மட்டுமே அபிஷேகம் பண்ணிட்டு பன்னீர் ஊற்றி மூணு பொருள் வச்சு ரெண்டு பேரையும் ஒன்றா உட்கார வச்சு என்னோட பூஜை ரூம்ல பிள்ளையார் சிலை வச்சு அபிஷேகம் பண்ணிட்டு நாங்கள் வந்து சாந்தி முகூர்த்தத்துக்கு அமுச்சு வச்சோம்.
அவங்களுக்கு வந்து நீங்க நம்பினாலும் நம்புங்க, நம்பாட்டியும் போங்க, ஆனா வந்து அந்த மந்தே வந்து அவங்க வந்து கன்சீவ் ஆனாங்க. இது வந்து என்னோட வாழ்க்கையில இந்த பிள்ளையார் வழிபாடு அப்பதான் முதல் முதல்ல நான் வந்து ஆரம்பிச்சேன். எனக்கு அதுக்கு முன்னாடி பொதுவா எல்லா சாமியும் நான் கும்பிடுவேன். இந்த ஸ்பெசிஃபிக்கா பிள்ளையார் வழிபாடு அப்படின்னும் போது எனக்கு வந்து இந்த கனவுல வந்து சொல்லி தான் நான் ஆரம்பிச்சேன். அதுல இருந்து எனக்கு எதுவா இருந்தாலும் எந்த பிரச்சனை இருந்தாலும் நான் வந்து ஸ்பெஷலா ஒரு பிள்ளையாருக்கு ஒரு வழிபாடு பண்ணுவேன். அதனால தான் வந்து நான் இவ்வளோ உறுதியா கண்டிப்பா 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 வந்து நீங்க மனசார வேண்டுனீங்க அப்படின்னு சொன்னா இந்த பிள்ளையார் வழிபாடு பண்ணீங்கன்னா கண்டிப்பா எல்லாமே வந்து சரியாகும்.
இப்போ இந்த விஷயத்த வந்து நான் வந்து இது வரைக்கும் யாருக்கிட்டையும் சொன்னதில்லை, எங்களோட சொந்தக்காரங்க கிட்ட கூட நான் சொன்னதில்லை. ஆ, ஆனா இப்ப வந்து உலகத்துக்கே தெரியற மாதிரி நான் இந்த விஷயத்த சொல்றேன்னா, பிள்ளையாரோட மகிமை வந்து எல்லாருக்குமே தெரியணும். ஆஹ் பாருங்க, ஜோசியம் ஜோசியம் என்னைக்கும் பொய் கிடையாது இல்லையா? நம்ம பிறக்கிறது ஒரு கிரகத்துல, அந்த கிரகத்துக்கு ஏத்த மாதிரி பலன்கள் கண்டிப்பா இருக்கும் தான். ஜோசியம் பொய் கிடையாது. அதே சமயத்துல கடவுள்கிட்ட வேண்டும் போது அந்த விதியையே மாத்துறாரு பாருங்க. இவங்களுக்கு லேட்டா தான் ஆகும் அப்படின்றத தாண்டி அவங்களுக்கு உடனே குழந்தைய கொடுக்குறாருன்னும் போது அந்த பிள்ளையாரோட மகிமையை வந்து நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். அதனால கண்டிப்பா உங்களுக்கு வந்து வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும். உங்களுடைய விதியை, தலை விதியை கண்டிப்பா வந்து கடவுள் மாத்துவார். தைரியமா வந்து நீங்க இந்த பூஜையை பண்ணுங்க. இப்ப பாத்தீங்கன்னா தேங்காய் வழிபாடு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. நிறைய கோவில்ல பாத்திருப்பீங்க, பிள்ளையார் கோவில்ல அந்த மட்டை தேங்காய் இருக்கு இல்லையா, அதை வந்து கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. என்னன்னா அது பிரார்த்தனை தேங்காய் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. சிலர் வந்து வீட்டுல வந்து பண்ணுவாங்க. ஆஹ் முழுசா ஒரு தேங்காவை வச்சுட்டு, மட்டை தேங்காய் இல்ல, நார்மல் தேங்காய் வச்சுட்டு ஒரு மூணு நாளைக்கு பிரார்த்தனையை வச்சுப்பாங்க. அந்த மூணு நாள் கழிச்சு அந்த தேங்காவை எடுத்துட்டு போய் சூர தேங்காய் வாசல்ல உடைப்பாங்க. அந்த மாதிரியான வழிபாடுகள் எல்லாம் இருக்கு. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இதெல்லாம் வந்து இந்த ஆபீஸ் போறவங்களாலேயோ சில வீட்டுல இருக்கிறவங்களாலேயோ கூட கண்டிப்பா வந்து கண்டினியூஸா இதெல்லாம் பண்ண முடியுமா அப்படின்றது எனக்கு தெரியாது. ஆனா வந்து என்னோட வழிபாடு எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, கொஞ்சம் குட்டி பிள்ளையார் இருந்தாருன்னா அவருக்கு ஒரு அபிஷேகம் பண்ணலாம். அப்படி இல்லையா எதுவுமே நீங்க பண்ண வேண்டாம். பிள்ளையாரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப எளிமையானவர், ரொம்ப சக்தி மிக்கவர். ஆஹ் நீங்க எப்படி பூஜை பண்ணாலும், எப்படி நீங்க வந்து ஒரு கோரிக்கையை சொன்னாலும் அதை கண்டிப்பா நிறைவேற்றக்கூடியவர் இந்த முழு முதற் கடவுளான விநாயகர். ஓகேங்களா? அப்ப நான் என்ன சொல்றேன், ஒண்ணுமே வேண்டாம். ஒரு சின் கொஞ்சமா ஒரு அகல் விளக்குல நெய்யோ எண்ணெயோ ஊத்தி விளக்கு ஏத்திக்கோங்க. ஏத்திட்டு உங்களோட பிரார்த்தனையை சொல்லிட்டு அவருக்கு கொட்டு போட்டுட்டு தோப்பு கரணம் போட்டுட்டு விநாயகர் அகவல்னு சொல்லிட்டு ஒரு புக்கு இருக்கு. இது வந்து ஔவை பிராட்டி அருளியது. இது அந்த விநாயகர் அகவலை வந்து நீங்க படிங்க. அது தெரியும் உங்களுக்கு, சீதக்கலப செந்தாமரைப்பும்னு ஆரம்பிக்கும் இல்லையா, அதை வந்து நீங்க வந்து படிங்க. இந்த விநாயகர் அகவலுக்கு இருக்கிற வந்து ஒரு சக்தி வந்து எனக்கு தெரிஞ்சு வேற எதுக்குமே இல்லை அப்படின்னு தான் நான் சொல்வேன். நான் டெய்லியுமே நீங்க அந்த விநாயகர் அகவல் படிங்க. இந்த ஒரு காரணத்துக்காக நடுவுல கொஞ்ச நாள் வந்து எனக்கு கொஞ்சம் பிரச்சனையினால நான் வந்து விநாயகர் வழிபாடையே விட்டுட்டேன். நான் விட்டுட்டேன் மீன்ஸ் வெறுத்து போயோ அப்படி விடல.
ஆக்சுவலி என்ன என்னுடைய கர்மா போல் இருக்கு, கொஞ்ச நாளா வந்து விநாயகர் வழிபடுறதையே நான் விட்டுட்டேன். டெய்லி எழுந்து குளிச்சுட்டு பூஜை ரூம் போயிட்டு தோப்பு கரணம் போடுவேன், கொட்டு போடுவேன், எல்லாமே பண்ணுவேன். ஆனா அந்த விநாயகர் அகவல்னு ஒரு விஷயம் படிக்கணுன்றதையே நான் மறந்தே போயிட்டேன். இது எப்படி நான் மறந்தேனே எனக்கு தெரியவே இல்லை. இப்படிதான் திடீர்னு நவராத்திரிக்கு முன்னாடி வந்து எனக்கு கனவுல வந்து உணர்த்தினாரு. எப்படி வந்து இதை நீ மறந்த, எப்படி நீ மறந்த, எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருந்துச்சு. வேற உடம்பெல்லாம் சிலுத்து போய், எப்படிடா நம்ம இதை மறந்தோம், இவ்வளோ சாமி எல்லாம் வச்சிருக்கோம், இந்த விநாயகர் அகவல் படிக்கிறதை எப்படி மறந்தோம் அப்படின்னு யோசிச்சுட்டு, ஒருவேளை ஏதோ வந்து ஒரு விஷயம் நம்மளுக்கு பிள்ளையார் சொல்ல வராரு போல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், நவராத்திரிக்கு தாம்பூலம் கொடுக்குறப்ப விநாயகர் புக்கு வாங்கி அகவல், விநாயகர் அகவல் புக்கு வந்து எல்லாருக்குமே கிஃப்ட் பண்ணேன் நான். சரி, கிஃப்ட் பண்ணிட்டு நான் உடனே இந்த இந்த வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சேன். ஆனா எனக்கு நேரமின்மை காரணமா முடியல. அதனாலதான் நான் இப்ப போடுறேன். அந்த விநாயகர் அகவலை வந்து படிங்க. அதை படிச்சீங்கன்னா நீங்கள் நினைச்சு கூட பார்க்க முடியாத விஷயங்கள் எல்லாமே சிறப்பா நடக்கும். குறிப்பா ஒரே விஷயம், ஒரே ஒரு வார்த்தை சொல்லணும்னா உங்க தலைவிதியையே மாத்தும். அதனால கண்டிப்பா தயவு செய்து எல்லாரும் விநாயகரை போற்றி வழிபடுங்க. உங்களுடைய காரியம் சித்தியாகும். நன்றி, வணக்கம்.